ஒரு விவசாயம் எப்போ முழுமை அடையும்னா, ஒரு ஆணும் பெண்ணும், அதாவது இருவருமே சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு விவசாயம் முழுமை அடையும். அஹ் ஏன்னா இப்போ பெண்கள் நிறைய பேர் பொதுவாகவே சொல்லிக்கிற ஒரு விஷயம், அஹ் பெண்கள்லாம் தாய்மை உள்ளம் படைத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த தாய்மை உள்ளங்கிறதுக்கான அடிப்படை தேவையே அந்த உணவு தான். ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு முதல்ல கொடுக்கக்கூடியது தாய்ப்பால் ஆகிய உணவு தான். ஸோ அந்த உணவு தான் அடிப்படை. ஒரு குழந்தைக்கு நல்ல உணவை ஏற்படுத்தி கொடுக்கணுன்னா நீங்களும் இணைந்து செயல்படணும். அஹ் நிறைய பெண்கள் வந்து ஃபார்மிங்னாலே பேக் அடிக்கிறீங்க, ஃபார்மர்ஸ்னாலே பேக் அடிக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஷார்ட் அவுட் பண்ணணும். அஹ் தாய்மை உள்ளங்கிறத வந்து வாய் வார்த்தையாக சொல்லிக்கூடாது, அதை வந்து செயலில் காட்டணும். அஹ் உணவுங்கிறது தான் முக்கியம், அடிப்படை. இதை வந்து நல்ல உணவை ஏற்படுத்தி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதுதான் ஒரு தாய் உள்ளம் படைத்த பெண் செய்யக்கூடிய ஒரு முதல் நல்ல விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் அதையே செய்யறதுக்கு மறுக்கிறீங்கன்னா ஆஹ் அடுத்து இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைய நீங்கள் எப்படி வளர்க்க போகிறீங்க அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் திருத்திக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஆஹ் ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படணும். ஆஹ் ஒரு மரம், செடி அல்லது ஆஹ் ஒரு கொடி வந்து பூ பூத்து காய் காய்க்கணும்னா முதல்ல வந்து ஆண் மரத்தோட துணையும் தேவைப்படும். ஆஹ் அது இல்லைன்னா இங்கே ஃபுட் சைக்கிளே வந்து கட்டாயிரும். ஸோ இங்கே எல்லாருமே இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆஹ் எல்லாருமே இணைஞ்சு செயல்படுங்க. ஆஹ் இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.